ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். எங்கள் வீட்டில் செஞ்ச கொழுக்கட்டையை தான் உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் காட்டுறேன். ஃபஸ்ட்டு வந்து பாதாமும் வெள்ளை எள்ளும் வறுத்து எடுத்துக்கிட்டேன். ரெண்டாவது அரை மூடி தேங்காய், அதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டேன். இப்போது பாதாம் எள்ளு ரெண்டையும் ஃபைன் பவுடராக அரைச்சிட்டு தேவையான அளவு நாட்டு சர்க்கரை, இது வெல்லம் தான், ஆனால் இதுவே கொஞ்சம் தூள் செஞ்ச வெல்லம், நாட்டு சர்க்கரைன்னு தான் விற்றாங்க, வாங்கிட்டு வந்தேன், அதை தான் போட்டிருக்கேன். அதை போட்டு அது கூடயே துருவி வச்ச தேங்காய், பவுட்ரு பண்ண வெல்லம், எள் அதையும் சேர்த்துட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிட்டேன். இதை தான் நான் இன்றைக்கி தீனி கொழுக்கட்டைக்கு யூஸ் பண்ணுற பூரணம். அடுத்ததாக பச்சரிசி மாவு 1.5 கிளாஸ் அளவு எடுத்து ஊற வச்சு அதை மாவாக அரைச்சி அதை கடாயில் போட்டு எண்ணெய் ஊற்றி இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணிட்டேன். அடுத்து அதிலேருந்து மாவு உருண்டை எடுத்து இந்த ஸ்டஃபிங் வச்சு கொழுக்கட்டையை பிடிச்சிட்டேன் நான். அந்த வீடியோ தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. நமக்கு என்ன ஷேப் வேணுமோ அந்த சைஸில் நம்ம பிடிச்சிக்கலாம். எண்ணெய் தொட்டு தான் மாவு எடுத்து நம்ம அது உள்ள ஸ்டஃபிங் தீனி வைக்கணும். சூட்டோடு பிசையும் போது கை கொஞ்சம் சூடாக தான் இருந்தது, அதனால தான் கொஞ்சம் அவசரமாக பிசைஞ்சேன். டைம் வேறு இல்லை, அதனால் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக செய்ய வேண்டியதாக இருந்தது. இந்த வீடியோவை உங்களுக்கு நான் ஸ்பீட் வச்சு தான் காட்டியிருக்கேன், அதுக்கு நீ இவ்வளோ ஃபாஸ்ட்டாக செஞ்சேன்னு நினைக்காதீங்க. அப்புறம் எல்லா கொழுக்கட்டை மாவும் ரெடி பண்ணிவிட்டு இட்லி குண்டான் ஏற்கனவே பற்ற வச்சுட்டேன். கொழுக்கட்டை பிடிக்கும் போதே சிம்மில் வச்சுருந்தேன். அப்புறம் கொழுக்கட்டைலாம் பிடிச்சதுக்கப்புறம் எல்லாத்தையும் எடுத்து அடுக்கியாச்சு. அடுக்கிட்டு இட்லி குண்டான் போட்டு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் வேக விட்டால் நம்மளுடைய கொழுக்கட்டை ரெடி. என்கிட்ட எள் கொஞ்சமாக இருந்ததுனால நான் கூட வீட்டில் இருந்த பாதாமும் கொஞ்சம் சேர்த்து ரெண்டுத்தையும் ஃபைன் பவுடரை அரைச்சி சேர்த்தேன். அது டேஸ்ட்டு டிஃப்ரெண்ட்டாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.